அனைவருக்கும் வணக்கம். அதாவது பைரவர் குடிலோட வெளி தோற்றம் உங்களுக்கு தெரியும். 2 சென்ட்டில் ஆரம்பித்து இன்றைக்கி 7 சென்ட்டில் நான் குடில் போட்டு முடிச்சிருக்கேங்க. அதாவது நான் வந்து அந்த தோட்டத்தில் வந்து சுற்றி கம்பி வேலி இருந்தது. அந்த கம்பி வேலி கொஞ்சம் கழட்டி விட்டுட்டு தான் நம்ம குடில் உள்ளே போட்டிருக்கோம். மேலே வந்து ஹைவேஸ் ரோடுங்க, 24 ஹவர்ஸ் வண்டி போயிட்டு வந்துட்ருக்கோம். அந்த கம்பி வேலி கழட்டின இடத்துல இப்போ ஒரு பெரிய கேட் ஒன்று போட போகிறேன். அது எங்கேன்னு கடைசியில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அரளிப்பூ செடி இருக்கிற இடம். அந்த இடத்துல ஒரு கார் வாஷ் இது இருக்குது, ஒர்க் ஷாப் மாதிரி. அந்த ஒர்க் ஷாப்புக்கு அந்த கம்பி வேலி கழட்டி விட்டதுனால அந்த இடத்துல ஒரு பெரிய கேட் போட்டால் வர்றவங்க அங்கேயே நின்றுப்பாங்க. நம்மளை கூப்பிட்டு காண்டாக்ட் பண்ணக்கப்புறம் நம்ம போய்க்கலாம். ஏன்னா வர்றவங்கெல்லாம் உள்ளே வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்க கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் கேட் போட்டுட்டா அந்த இடத்துல அவங்க நின்றுப்பாங்க. நம்ம போய் என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். அப்படி குழந்தைகளை நலன் கருதி, ஏன்னா உள்ளே வர்றதுனால பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் இந்த இடத்துல ஒரு கேட் வைக்க போகிறேங்க பெருசாக. நன்றி, வணக்கம்.